Welcome to Sakthi Academy, Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் மெய்யெழுத்துக்களுக்கான ரேண்டம் ரீடிங் டெஸ்ட். இந்த எழுத்துக்களை நல்லா பயிற்சி எடுத்திருப்பீங்க, மாற்றி மாற்றி காமிச்சாலும் சொல்கிறதுக்கு ஓகே. இப்போது ஓரளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கூட எவ்வளோ வேகத்தில் படிக்கணுன்றதை நான் படித்து காமிக்கிறேன், கவனிங்க. இந்து, இல், இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழ், இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. இதுதான் ஸ்பீடு. மினிமம் 20 செகண்டாச்சும் நீங்கள் டைம் அதுக்குள்ளே படித்து முடிச்சிடணும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, நல்லாவே பயிற்சி எடுத்திருக்கீங்க, வேகமாக படிக்க முடியும் சார், சூப்பராக படிப்பேன் அப்படின்னா அந்த மாதிரியான மாணவர்கள் எப்படி படிப்பாங்கன்னா அதையும் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். அந்த மாதிரியான மாணவர்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதையும் கவனிங்க. ரெடி? இந்த, இல், இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. கரெக்டாக 7 செகண்ட்ஸ் தான் ஆயிருக்கு. இந்த 7 செகண்டுக்குள்ளே என்ன பண்ணலாம், நம்ம இந்த எல்லா எழுத்துக்களையும் முடிச்சிடலாம். ஏறக்குறைய ஒரு 3 எழுத்து ஒரு செகண்ட்லன்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பயிற்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் வேகமாகவே கற்றுக்கலாம். எல்லாருமே இதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.